செந்திலும் மீனாவும் ஆஃபீஸ்க்கு போய்கிட்டு இருப்பாங்க. செந்தில் நிறைய செலவு பண்ணதுனால மீனா பேசாமல் அமைதியாக வருவாங்க. செந்தில் மட்டும் மீனா கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே இருப்பார். இந்த ஒரு மாதம் மட்டும்தான் மீனா, இனிமேலாம் நான் இப்படி செலவு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார் செந்தில். அதுக்கு மீனா என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் செலவு பண்ணாமல் இருந்தால் உங்களுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது, எல்லாருக்கும் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஃபீஸ் வந்ததும் மீனா இறங்கிட்டு கையில் கொஞ்சம் காசு கொடுப்பாங்க. செந்தில் வேண்டான்னு சொல்லுவார். எதுக்கு இந்த காசு, வேண்டவே வேண்டாம், நான் அடுத்த மாதம் எதாக இருந்தாலும் நான் அடுத்த மாதம் சம்பளம் வாங்கி நான் சமாளிச்சுக்கிடுவேன் அப்படின்னு சொல்லுவார். இல்லைங்க, உங்கள் ஆஃபீஸில் நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்கல்ல, அந்த மாதிரி கடன்லாம் வாங்காதீங்க, இனிமே இதோட கடைசியாக இருக்கட்டும், இந்தாங்க காசு வாங்கிக்கோங்கன்னு சொல்லி கொடுப்பாங்க. ஆனாலும் செந்தில் வேண்டவே வேண்டான்னு சொல்லிடுவார். ஆனால் சொல்லிட்டு மீனா கையில் கொடுத்துட்டு கொஞ்சமாக காசு வாங்குவார். வண்டியில் பெட்ரோல் போடுறதுக்கு காசு இல்லை மீனா, கொஞ்சமாக எடுத்துக்கிறேன், இதையும் நான் திருப்பி கொடுத்துருவேன் மீனா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுவார். குமாரோட வீட்டில் குமாருக்கு ஏற்கனவே முன்னாடியே பொண்ணு பார்த்து வச்சுருப்பாங்க. அந்த வீட்டில் இருந்து கல்யாணம் பேசுறதுக்காக வந்திருப்பாங்க. வீட்டில் அவங்க வந்திருக்கிற நேரம் குமாரை தவிர எல்லாருமே இருப்பாங்க. சுகன்யாவும் அங்கே வந்துருவாங்க. கல்யாணத்தை எப்போ வச்சுக்கலாம், நிச்சயம் எப்போ வச்சுக்கலாம்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. பேசி முடிச்சதும் உங்கள் பையன் மேலே கோர்ட்டில் கேஸ் இருக்குல்ல அப்படின்னு கேட்பாங்க. சக்திவேலு என்ன சொல்வார்னா, எங்கள் பையன் மேலே எந்த தப்புமே கிடையாது, அந்த பொண்ணு அதுவா தாலி கட்டிக்கிட்டு இங்கே வந்து கொஞ்ச நாள் இருந்தது, எங்கள் பையன் எந்த தப்புமே பண்ணலை, இந்த கோர்ட்டு கேஸில் இருந்தெல்லாம் அவனை எப்படியாவது வெளியில் கொண்டு வந்துடுவோம், அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, அதுக்கு முன்னாடி இப்போவே கல்யாணம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிடுவார். அதுக்கப்புறம் அவங்க அண்ணா கிட்ட, அண்ணா நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்க அண்ணா அப்படின்னு சொன்னதும் அவரும் சொல்லுவார், இதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, கோர்ட்டு கேஸெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், கல்யாணம் நல்லபடியாக நடந்தால் சரி அப்படின்னு சொல்லிடுவார். பொண்ணு வீட்டுக்காரவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லா விஷயமும் கேள்விப்பட்டோம், எல்லாரும் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா முறை பொண்ணை இந்த பையன் கூட்டிகிட்டு போயிட்டான் அப்படின்னு தான் சொன்னாங்க. முன்னாடியே நம்ம கல்யாணம் பேசும்போது நாங்கள் நிறைய தடவை ஃபோன் பண்ணோம், நீங்கள் தான் ஃபோனவே எடுக்கவே இல்லை. உங்கள் வீட்டில் சம்மந்தம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு முழு சம்மதம். இந்த வீட்டுக்கு என் பொண்ணு வாழ வந்தானா ரொம்பவே சந்தோஷமாக இருப்பா, கண்டிப்பாக உங்கள் பையன் நல்லா வச்சுக்குவார், நாங்கள் கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருவாங்க. அவங்க முடித்த உடனேவும் குமார் அங்கே வந்துடுவார். குமாருக்கு அதில் கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது. இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா கிட்ட சைகையில் சொல்லுவார். அப்பா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், தனியாக வர்றீங்களான்னு கூப்பிட்டு பார்ப்பாரு. ஒரு ரெண்டு மூணு தடவை கூப்பிடுவாரு. ஆனால் சக்திவேல் என்ன சொல்வாருன்னா, என்னடா நீ நேரடியாகவே சொல்லேன், பொண்ணை பிடிச்சிருக்குன்னு நேரடியாக சொல்லிடு, இப்போவே கல்யாணத்தை வச்சுக்கலான்னு சொல்லு அப்படின்னு சொல்லுவார். குமார் என்ன யோசிப்பாருன்னா, இதெல்லாம் வேலைக்காகாது, நம்ம அப்பா எப்பவும் போல நம்மளை தூண்டில மாட்டி விட்டுருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரே எழுந்து நின்று எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு, நீங்கள் கிளம்புங்க, எனக்கு இப்போ கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, என் மேலே ஏற்கனவே கோர்ட்டு கேஸெல்லாம் போய்கிட்டு இருக்கு, அதெல்லாம் முடியட்டும், கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிடுவாரு. சக்திவேலு அப்போ கூட விட மாட்டாரு. நீங்கள் உட்காருங்க, என் பையன்கிட்ட நான் பேசுகிறேன், ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவார். அவங்க உட்கார போவாங்க.
ஆனால் குமார் கை கூப்பி மறுபடியும் மன்னிச்சுக்கோங்க, நீங்கள் கிளம்புங்க, உடனே கிளம்புங்க, எனக்கு இப்போ கல்யாணமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போயிடுவார். எல்லாருமே கிளம்பி போயிடுவாங்க. அவங்கெல்லாம் கிளம்பி போனதும் சக்திவேல் கிட்ட முத்துவேல் என்ன சொல்வாருன்னா, இதுக்கு தான் நான் முதலையே சொன்னேன், கொஞ்ச நாள் ஆகட்டும், இந்த கோர்ட்டு கேஸெல்லாம் முடியட்டும் நான் சொன்னேன்ல, நீ தானே கேட்க மாட்டேன்ன, இப்பவே கல்யாணத்தை வச்சுக்கணும்னு சொன்னேன், இப்ப பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் கிட்ட சொல்லுவாரு. சக்திவேல் அவங்க பையன்கிட்ட கேட்கறதுக்காக மாடிக்கு போயிடுவாரு. குமார் வீட்டுல கெஸ்ட் எல்லாம் வந்திருக்காங்க அப்படிங்கிறது ராஜிக்கும் மீனாவுக்கும் தெரியும். அங்கதான் வாசல்ல தான் இருப்பாங்க ராஜியும் மீனாவும். இப்போ சுகன்யா அங்க போவாங்க. வேகமா உள்ள போயிட்டு அரசி ரூம்ல டோரை மூடிட்டு அரசி கிட்ட குமாரோட கல்யாணத்தை பத்தி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நீ என்ன அமைதியா இருக்க, குமாருக்கு கல்யாணம்னு சொல்றேன், நீ ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அரசி அவங்க கிட்ட இதை பத்தி என்கிட்ட வந்து ஏன் சொல்றீங்க, இதை பத்தி என்கிட்ட சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்குள்ள மீனாவும் ராஜியும் யோசிச்சிருவாங்க. கடகடன்னு யோசிச்சு சுகன்யா அந்த வேலை தான் பண்ணுவாங்க, மறுபடியும் அரசியா மாத்துறதுக்கு முயற்சி பண்றாங்கன்னு வேகமா ரூமுக்கு பக்கத்துல வந்து ஒட்டு கேட்பாங்க. சுகன்யா என்ன பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு கேட்பாங்க. அவங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு டோரை ஓப்பன் பண்ணி ரெண்டு பேரும் உள்ள போய் சுகன்யாவை திட்டிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்குள்ள பழனி அங்க வந்துருவாரு. என்ன விஷயம்னு கேட்டதும் ராஜி அவர்கிட்ட விஷயத்தையெல்லாம் சொல்லுவாங்க. சித்தப்பா, சித்தி அங்கே நடக்கிறதெல்லாம் இங்கே வந்து எல்லாத்தையும் சொல்கிறாங்க, குமாருக்கு பொண்ணு பார்க்குற விஷயத்த அரசிக்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இது இவங்களுக்கு தேவையில்லாத வேலை, மறுபடியும் இதனால பிரச்சனை தான் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பழனி சுகன்யா கிட்ட கேட்பாரு, ஏம்மா நீ சொன்னையா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாங்க நான் சொன்னேன் அப்படின்னு சொன்னதும் ராஜிக்கிட்டையும் மீனா கிட்டையும் இனிமே அவ இதை பற்றி பேசாமல் நான் பார்த்துக்கிறேன், நீ போமா நீ போமா நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையெல்லாம் வெளியில் போக சொல்லிட்டு கதவு மூடிட்டு சுகன்யா கிட்ட பேசுவார். ராஜி வாசல்ல திண்ணையில உட்காந்துக்கிட்டு அந்த பேப்பர்ல டான்ஸ் போட்டியை பத்தி போட்டிருந்தாங்க இல்லையா, அதை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்ப மீனா அங்க வருவாங்க. வேகமாக மறைச்சு வைப்பாங்க. திரும்ப அதை என்னன்னு கேட்டதும் எடுத்து காட்டுவாங்க. அந்த டான்ஸ் போட்டியை பற்றி அவங்க கிட்ட பேசுவாங்க. இல்லை ராஜி, இதில் என்னமோ ஒன்றும் அட்ரஸும் கொடுக்கல, இதெல்லாம் சரியாக வருமான்னு எனக்கு தெரியலை. அத்தை ஏற்கனவே அம்பாசமுத்திரத்தில் நீ டான்ஸ் போட்டியில் கலந்துக்கிறதுக்கே ரொம்ப சிரமப்பட்டு தான் அவங்கக்கிட்ட பெர்மிஷன் வாங்கினோம். அவங்கள சமாதானம் பண்ணி கூட்டிகிட்டு வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு, உனக்கே தெரியும்ல ராஜி. மீனா மறுபடியும் இதில் அட்ரஸ் எதுவுமே கொடுக்கலையே ராஜி, எதுவும் கன்ஃபார்ம் பண்ணிக்கோ, இது ஃபோன் நம்பரை வச்செல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, ஏதாவது ஃபோனில் இதில் சர்ச் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ராஜி சர்ச் பண்ணி பார்ப்பாங்க, இதில் அட்ரஸ் எதுவுமே வரலை, எந்த வெப்சைட்டும் இல்லை இந்த பேரில் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறமும் ராஜி என்ன சொல்லுவாங்கன்னா, இது புது கம்பெனியாக இருக்கும்க்கா அப்படின்னு சொல்லுவாங்க. மீனா என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு டான்ஸ் போட்டி நடத்துகிறாங்கன்னா இவ்வளோ ஃபோன் நம்பர் மட்டுமா கொடுப்பாங்க, அட்ரஸ்ஸு எல்லாமே வெப்சைட்டு எல்லாமே இருக்கணும்ல ராஜி, என்னவோ சந்தேகமாக இருக்குது, முதல்ல நீ எல்லாத்தையும் கன்ஃபார்ம் பண்ணு, அதுக்கப்புறம் வீட்டில் எல்லார்கிட்டையும் கலந்து பேசு, அவங்க ஓகேன்னு சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சதுங்க.
அந்த பேப்பரில் போட்டிருக்கிற டான்ஸ் போட்டி பொய்ன்னு தெரியாமல் ராஜி அதில் போய் மாட்டி ஏமாற போகிறாங்க அப்படின்னு எத்தனை பேர் நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.